வணக்கம். SJ மாந்திரீகம். இந்த மாந்திரீகத்தில் இப்போ செய்து காட்டுற இந்த கலை வந்து மோகினி வசியம். மோகினி வசியம் இந்த கலையில் வந்து மோகினி வசியம்னா மோகினி வசியம் பண்ணி ஒரு பெண்ணை வசியம் பண்ணுறது, மற்ற பெண்களை வசியம் பண்ணுறது, ஒரு காதலியை வசியம் பண்ணுறது, மனைவி வசியம் பண்ணுறது, எத்தனையோ வகை இருந்தாலும் ஆண்களுக்கு தான் மோகினி வசியம். ஆண்களை வந்து மோகினி பிடிச்சுன்னு இருந்தாக்கா அவங்களுக்கு வந்து இரவில் வந்து தூங்கும்போது வந்து அவங்களுக்கு கெட்ட கனவு வர்றது, ஆண் பெண் ஒன்றா சேர்ற மாதிரி வர்றது. அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா பெண்கள் வந்து கனவுல வந்து அவங்க படுத்து எந்திரிக்கும் போது விந்து வெளியேறது, இதையெல்லாம் வந்து இந்த மோகினி வசியத்தால் ஏற்படக்கூடிய பல விஷயம். கை கால் வலி, முதுகு வலி, ஏதோ ஒரு பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்களானாக்கா மோகினி வந்து ஒருத்தரை வந்து உடம்புக்குள்ளே பிடிச்சிருக்குதுன்னா சரி வரையாக சாப்பிட மாட்டாங்க. திருமணத்துக்காக அவங்க வந்து எந்த விதமான முடிவும் எடுக்க மாட்டாங்க. அவங்களே வந்து அவங்க உடம்பையே அவங்களே வருத்திக்கிற மாதிரி தவறான முறையில் சுய இன்ப பழக்கத்துக்கு வந்து அவங்க ஆளாவாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்ல போனாக்கா கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இருக்காது. இந்த மாதிரி வந்து மோகினி வசியம், மோகினி வந்து ஒருத்தர் உடம்பு மேலே இருந்தால் ஆண் உடம்புல மட்டும்தான் மோகினி இருக்கும். மோகினி நாம் எப்படி வசியம் பண்ணுறன்றதை பண்ண முடியுன்றதை வந்து அடுத்த பதிவில் நான் போடுறேன். இந்த மோகினி வசியத்தை வந்து அவங்க உடம்பை விட்டு நிரந்தரமாக விலக்கி எடுக்கணுன்னா 3 வழி செய்யணும். ஒரு வழி இந்த மாதிரி மாந்திரிகத்தில் செய்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா 2 பொம்மை செய்யணும். 2 பொம்மையை வந்து கொண்டு வந்து அரிசி மாவு, காலடி மண், யாருக்கு வந்து மோகினி பிடிச்சிருக்கிறதோ, யாருக்கு வந்து தொந்தரவும் தொல்லைகளும் தூக்கம் இல்லாமல் மனசுக்குள்ளே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்களோ, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. மோகினி வந்து ஒரு ஆண் உடம்புல இருந்தால் அப்படி இருக்கும்போது இந்த மோகினியினுடைய தொல்லையிலிருந்து விடுபடணும்னா முதல்ல நம்ம செய்ய வேண்டிய வேலை இந்த மாதிரி 2 பொம்மை செய்யணும். இந்த மாதிரி 2 பொம்மையை செய்து அந்த 2 பொம்மைக்கும் கரெக்டாக உக்காந்து என்ன பண்ணாக்கா மோகினி தகடு, மோகினியினுடைய தகடு வந்து மோகினியுடைய உருவத்துங்களை எழுதி அதுக்கு வந்து 6 கோண சக்கரத்தை போடணும். இன்னொருத்துக்கு வந்து முக்கோண சக்கரம் போடணும். இன்னொருத்துக்கு கேட்டிங்களாக்கா பிரம்மாவின் நாற்கோண சக்கரம் போடணும். இந்த மாதிரி வந்து 6 கோண சக்கரத்துங்களை போட்டு அங்கே வச்சு 6 விதமான முட்டையில் வந்து 6 விதமான உருவங்களை போட்டு வரைஞ்சி 2 பொம்மையை செய்யணும். ஆண் உருவம், பெண் உருவம், இந்த மாதிரி 2 பொம்மையை செய்து இதை என்ன செய்யணும், அவங்களுடைய யாருக்கு வந்து அந்த மாதிரி வந்து மோகினி பிடிச்சிருக்கிறதோ அவங்கள வந்து உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய அழுக்கு, அவங்களுடைய தலைமுடி, அவங்களுடைய ஃபோட்டோ, அவங்க காலடி மண், காலடி மண்ணை வந்து இந்த பொம்மைக்குள்ளே போட்டு செய்திடுறோம், பொம்மையாக செய்திடுறோம். அவங்களுடைய முடியை வந்து ஒரு ஆணி எடுக்கணும். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னா எட்டி குச்சியை கொண்டு வந்து அதில் வந்து அவங்களோட முடியை போட்டு சுற்றணும். 3 கலர் நூலோடு சேர்த்து அந்த முடியை போட்டு சுற்றிட்டு அவங்களுக்கு இதில் உட்கார வச்சு அவங்களோட பேர், அவங்களுடைய நட்சத்திரம் தான் நட்சத்திரம், இல்லைன்னா அவங்களுடைய அம்மா பேர், இது எல்லாமே ஒன்றா சேர்த்து இது இந்த ஆண் உருவத்தில் வந்து அவங்களுடைய ஃபோட்டோவும், பெண் உருவத்தில் வந்து கேட்டிங்களானாக்கா அந்த மோகினி வந்து அவருக்கு வந்து எந்த மாதிரி கனவு வருது, எப்படி வருதுன்னு கேட்டு அந்த மாதிரி நம்மள என்ன பண்ணாங்கன்னா அந்த ஊசி இருக்குது பார்த்தீங்களா, ஊசியோ இல்லை ஆணியோ அப்படி இல்லைன்னு கேட்டால் எட்டி குச்சி, அந்த எட்டி குச்சி எதில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா அவரை உட்கார வச்சு இதில் உட்கார வச்சு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா அந்த 3 அந்த 6 முட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த 6 முட்டையையும் அவங்க தலையை வந்து சுற்ற சொல்லணும். 7 முறை 7 முறை சுற்றி அவங்க உடம்புலேருந்து இறக்கி அந்த பொம்மைங்க மேலே வச்சிடணும். அந்த தகுடியும் சுற்றி அப்படியே வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த அறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா எலுமிச்சம்பழம், அதையும் அறுத்து அப்படி அங்கேயே வச்சுட்டு 2 பொம்மையும் ஒன்றா சேர்க்கணும். எப்படி ஒன்றா சேர்க்கணுன்னாக்கா இந்த மாதிரி ஒன்றில் வந்து மாவு போட்டதை வந்து தடவி வச்சுருக்கணும், இன்னொன்றில் பார்த்தீங்கன்னாக்கா சூள சக்கரம் போட்டு வச்சுருக்கணும். ரெண்டுத்தையும் போட்டு ஒன்றா கட்டி இந்த பொம்மையை கொண்டு போயிட்டு வாழை இலையோடு அதில் வச்சு நல்லா இந்த 3 கலர் நூல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த 3 கலர் நூலால் அதை கட்டி அதை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா எட்டி மரத்துக்கு கீழே புதைக்கணும். எட்டி மரத்துக்கு கீழே புதைச்சி அதை நீங்கள் அந்த எட்டி மரத்துக்கு கீழே புதைச்ச உடனே அது பக்கத்தில் இருக்கிற வடக்கு பக்கமாக போகக்கூடிய ஒரு வேரை கொண்டு வந்து அவருக்கு வெள்ளி தாயத்தில் போட்டு அவர் கழுத்தில் நீங்கள் போட்டு விட்டீங்கன்னாக்கா நீங்கள் போட்ட அந்த நாளிலிருந்து விந்து கழிதம், கெட்ட கனவு வர்றது, பெண்களால் நைட்டில் வந்து பெண்கள் வந்து ஒன்றா சேர்ற மாதிரி வந்து அவங்க உயிர் சக்தி வெளியேறது, இதெல்லாம் எதுவும் இல்லாமல் நல்லபடியாக இருப்பாங்க. செய்து பாருங்கள், நல்ல பலன் அனுபவிங்க. இது வந்து செய்து பார்க்கும்போது வந்து இதுலேயே வந்து மோகினி வசியம் பண்ணுறது எப்படி அப்படின்றத அடுத்த பதிவில் நான் போட்டு வரேன். நன்றி, வணக்கம்.